ஒரு 2 வருஷம் ஆசிரியர் பயிற்சி முடிச்சு சத்குருட்ட போய் ஷால் வாங்க போகிறேன். அது ஒரு முக்கியமான ஒரு தருணம் வாழ்க்கையில். அப்போ ஷால் வாங்க போகும்போது சத்குரு வந்து ஷால் தரதுக்கு முன்னாடி சொன்னாங்க, அந்த ஷாலில் கொஞ்சம் விபூதியெல்லாம் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியுமா சுவாமி? வாழ்க்கையில் ஒருத்தர் என்ன தானம் வேணாலும் பண்ண முடியும். பொருள் தானமாக கொடுக்க முடியும், அன்னதானம் பண்ண முடியும், உடல் உறுப்புகளை தானமாக பண்ண முடியும், நிலத்தை தானமாக பண்ண முடியும், கோதானம், எவ்வளவோ தானங்கள் இருக்குது, எல்லாம் பண்ண முடியும். ஆனால் இந்த தானங்கள் எல்லாமே ஒரு லிமிட்டேஷன் உட்பட்டது தான். ஆனால் நீங்கள் இப்போ போய் கிளாஸ் கண்டக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் விழிப்புணர்வை தானமாக கொடுக்குறீங்க. ஒரு மனிதனுக்கு விழிப்புணர்வை தானமாக கொடுக்குறீங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படையான உண்மையை நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு. சத்குருடைய கருவிகள் எல்லாமே அப்படிப்பட்ட கருவிகள், வகுப்புகள். ஸோ எப்போ இந்த விழிப்புணர்வை ஒருத்தருக்கு தானமாக நீங்கள் கொடுக்குறீங்களோ அப்போது அவங்க வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, சாப்பாடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு தானமாக வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் அடுத்தபடி எடுத்துக்குவாங்க.